Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சோளத்தில் செஞ்ச ரவை எடுத்துருக்கேங்க. இது வந்து வீட்டிலே செஞ்சதாக. இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் ரவை அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் இது கூட இருக்குங்க. இதை வந்து நம்ம அடிக்கொருக்கா உணவில் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம வெள்ளைச்சோளத்தை வந்து அப்படியே சாப்பிட முடியாதுங்க. அது வந்து அதிகமாக பிடிக்காது யாருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து நார்மல் ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கலந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தயிர் எடுத்து இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி சின்ன துண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையில கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது கூட சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இடையில இடையில கடிப்படும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து தயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.